Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, wedding style இல் பார்த்திங்கன்னா urulaikilangu பட்டாணி பால் கறி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா சைட் டிஷ்ஷாக வைப்பாங்க. நம்ம chapathi கூட யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ இதில் நான் ரெண்டு பட்டை, ஒரு நாலு லவங்கம், அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சுருக்கேன். இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போ இது பொரிஞ்சிருச்சு. நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுறேன். நாலு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இது லைட்டாக வதங்கட்டும். இப்போ வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. நான் இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன், அதை போட்டு பச்சை வாசனை போக வதக்கலாம். இப்போ நான் ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கலாம். இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நான் ஃப்ரெஷ் பட்டாணி அரை கப் அளவுக்கு இந்த மாதிரி உரிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை போட்டுடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கலாம். இப்போ பாருங்கள், பட்டாணி ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டேன். இப்போ நான் இதில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இப்போ மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த பட்டாணி வேகிறதுக்குள்ளே நம்ம இந்த மசாலாவை அரைச்சிடலாம். இப்போ அந்த மசாலா அரைக்கிறதுக்கு பாருங்க, நான் கால் முடிக்கு கம்மியாக வந்து இந்த தேங்காய் வந்து மாதிரி கீனி வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாருக்கு போட்டுடலாம். நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி ஒடிச்சு வச்சுருக்கேன். அஞ்சாறு முந்திரி பருப்பு, அரை டீஸ்பூன் கசகசா, அரை டீஸ்பூன் சோம்பு. இப்போ இது நல்லா மை மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போது பட்டாணி பாருங்கள் கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு உப்பே போட்டுடலாம். இப்போ இதில் நான் இந்த அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை போடுறேன். பெரிய சைஸ் urulaikilangu ரெண்டு ஏற்கனவே வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம்.
இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ஒரு மூணு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நமக்கு பால் கறி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் கொஞ்சமாக மல்லி இலை போட்டு இறக்குனா நம்ம சூப்பரான பால் கறி ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.